ஸ்ரீ பதஞ்சலி சித்தரின் பூஜை முறைகள். முதலில் தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளினால் மெழுகி அரிசி மாவினால் கோலமிட்டு அப்பலகையின் மேல் ஸ்ரீ பதஞ்சலி முனிவரின் திருவுருவ படத்தினை வைக்க வேண்டும். படத்தின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இரண்டு முக தீபம் ஏற்ற வேண்டும். மலர்களையும் பிச்சிப்பூ, முல்லைப்பூ போன்ற மலர்களாலும் பின்வருமாறு பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பதினாறு போற்றிகள். ஒரு நிலைப்பட்ட மனதை உடையவரே போற்றி, ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி, ஒளிமயமானவரே போற்றி, மந்திரத்தின் உருவமானவரே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, கடும் விஷங்காற்று மூச்சுடையவரே போற்றி, புலோக சூரியனே போற்றி, ஞான வழி காட்டுபவரே போற்றி, பேரும் புகழும் உடையவரே போற்றி, இன்மொழி பேசுபவரே போற்றி, இகம் பர சுகம் தருபவரே போற்றி, மகா விஷ்ணு பிரிய பிரியரே போற்றி, அஷ்டமா சித்திகள் உடையவரே போற்றி, விஞ்ஞானம் அகற்றுபவரே போற்றி, யோக சரித்திரம் அருளிய யோகியே போற்றி, யோகங்கள் அனைத்தையும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றி சொல்லி அர்ச்சனை செய்தவுடன் ஓம் மிக்லம் ஸ்ரீ பதஞ்சலி சித்த பெருமானே போற்றி என்று நூற்று முறை நூத்தி எட்டு முறை பக்தியுடன் வழிபட வேண்டும். இளநீர், கடுக்காய், தண்ணீருடன் தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால், வாழைப்பழம் போன்றவை நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.